அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் ஆவணி மாசத்தினுடைய வெள்ளிக்கிழமை. நாம் தொடர்ந்து ஆடி மாசத்தினுடைய வெள்ளிக்கிழமை பூஜைகள் மற்றும் ஆவணி மாசத்தினுடைய வெள்ளிக்கிழமை பூஜைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இதை தொடர்ந்து ஐப்பசி மாதத்தில் வருகின்ற வளர்பிறை வெள்ளிக்கிழமைகள், அதாவது இரண்டு வெள்ளிக்கிழமைகள் வரும். அது இதெல்லாமே வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்ததுமான அற்புதமான பூஜைகள். இப்போ நாம் பார்க்க போகிறது இரண்டு விதமான பூஜை முறைகளை வந்து சொல்கிறேன். அதில் நீங்கள் எது செய்கிறீங்களோ உங்களுடைய விருப்பம், உங்களுடைய மனது என்ன சொல்லுதோ அதை வந்து செய்யுங்க. இந்த பூஜை எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால், பண வரவை அதிகரித்து வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இப்படி எல்லாத்தையுமே தரக்கூடியது இந்த பூஜை. நாளைய தினம் எப்படி செய்யணும், தொடர்ந்து எப்படி செய்யணும் அப்படின்னு இரண்டு முறைகள் இருக்குது. இந்த இரண்டு முறைகளையும் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் அப்படின்னா ரொம்ப இஷ்டம். அவர்களை பார்த்தால் பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படியெல்லாம் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் மீது ஒரு அன்பு இருக்குது, ஒரு காதல் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது, ஒரு பக்தி இருக்குது, ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், கடன் பிரச்சனையினால் நான் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறேன், பணம் எந்த விதத்திலாவது வருமா அப்படின்னு எதிர்பார்க்குறேன், ஆனால் எந்த விதத்துலையும் வரமாட்டேங்குது, எல்லா வழிகளும் மூடி இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த பூஜையை நாளைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் வந்து இந்த பூஜையை செய்யுங்க. என்ன செய்யணும் இந்த பூஜைக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வெண்மையான மலர், தினம்தோறும் ஒரு வெண்மையான மலரை மகாலட்சுமி தாயாருக்கு வைக்கணும். வெண்மையான மலர் என்ன தத்துவம் அப்படின்னா, சுக்கிர பகவானினுடைய தத்துவம் தான் வெண்மையான மலர். மகாலட்சுமி தாயார் வந்து வெண்மை நிறம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த வெண்மையான மலர் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய காம்புகள் வந்து வெண்மை நிறத்தில் இருக்காது, ஏதோ ஒரு நிறத்தில் இருக்கும். இப்போ மல்லிகை பூ அப்படின்னு நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா பூ வந்து வெள்ளையாக இருக்கும், காம்பு பார்த்திங்கன்னா பச்சை கலரில், லைட்டாக பச்சை கலரில் இருக்கும். அதனுடைய அந்த பூ வந்து பூக்கக்கூடிய அந்த பூந்தளம் வந்து பச்சை நிறத்தில் இருக்கும். இந்த மாதிரி சில பூக்கள் வந்து இருக்கும். அந்த மாதிரியான பூக்களோ அல்லது வெறும் வெண்மையாக பூ இருந்தால் போதும், மற்றதெல்லாம் நாம் வந்து பார்க்க வேண்டியதில்லை அப்படின்னாலும் நீங்கள் பாரிஜாத்தம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மலர் நாற்பத்தி ஓரு நாளும் ஒரு நாற்பத்தி ஓரு மலர்கள் தினம்தோறும் ஒரே ஒரு மலர் வந்து அம்பாளுக்கு நீங்கள் வந்து சூட்டணும். சூட்டிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரத்தை படிக்கணும். இந்த அஷ்டோத்திரம் நம்முடைய சேனலில் நிறைய இருக்குது. ஓம் பிரகிருத்தியே நமஹா, ஓம் விக்ருத்தியே நமஹா, ஓம் வித்யாயே நமஹா, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயே நமஹா, ஓம் ஸ்ரத்தாயே நமஹா, ஓம் விபூத்தியே நமஹா, இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் படிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னா போட்டு வந்து கேட்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அம்மா மகாலட்சுமி அஷ்டகம் அதாவது அஷ்டோத்திரம் எங்களால் படிக்க முடியல, நாங்கள் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய போற்றிகள் படிக்கலாமா அப்படின்னு கேட்டால், என்ன கேட்டால் நான் வந்து இந்த பிரகிருதி விக்ருதி இதை தான் வந்து படிக்க சொல்லுவேன். நாற்பத்தி ஓரு நாள் அப்படின்னு சொல்லும்போது இதைத்தான் வந்து நான் நாற்பத்தி ஓரு நாள் வந்து படிக்க சொல்லியிருக்கிறேன். போற்றிகள் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து ஒரு நாற்பத்தி ஓரு நாள் அது வந்து வேறு பூஜையில் நாம் பார்க்கலாம். இந்த ஒரு மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம் பரமசிவன் வந்து பார்வதி தாயாருக்கு உபதேசம் செய்தது. செல்வ வளத்தை, சகலவிதமான செல்வ வளத்தை அதிகரிப்பதற்கு ஈஸ்வரர் வந்து பார்வதி தேவிக்கு உபதேசம் செய்ததாக நமக்கு சொல்லப்படுகின்றது. அதனால் இந்த ஒரு பிரகிருத்தியும் நீதான் விக்ருத்தியும் நீதான் அப்படின்னு சொல்லுகின்ற அஷ்டோத்திரம் அதை வந்து படிக்கணும் அல்லது கேட்கணும். கேட்கும்போது தியான நிலையில் இருந்து கேட்கணும். கேட்டது ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு மனசார உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவோ அதை சொல்லி, எத்தனை கடன்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் சொல்லி தீரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு நீங்கள் ஒரு பிரசாதத்தை, அதாவது அது எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், பால் இருக்கலாம் அல்லது வந்து திராட்சை, அதாவது உலர் திராட்சை, உலர் பழங்கள், பாதாம், பிஸ்தா, இப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, டைமண்ட் கல்கண்டு, இப்படி எதுவாக இருந்தாலும் அதை வந்து நைவேத்தியமாக வச்சுட்டு தூப தீபத்தை காட்டி அந்த பிரசாதத்தை நீங்களே வந்து உட்கொள்ளலாம். இது வந்து நாற்பத்தி ஓரு நாட்கள் செய்ய வேண்டிய ஒரு பூஜை. அந்த மலர் இருக்கும் இல்லையா, அதை வந்து மறுநாள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இதை வந்து ஒரு மனை வச்சு அது மேலே தாயாரை வச்சு பூஜை பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் மகாலட்சுமி தாயாரையோ அல்லது விக்கிரகத்தையோ எந்த இடத்துல வச்சுருக்கிறீங்களோ அதே இடத்துல இருக்கலாம். இது வந்து நாற்பத்தி ஓரு நாள் பூஜை. நாளைய தினம் செய்ய வேண்டிய பூஜை. நாற்பத்தி ஓரு நாள் அப்படின்னும் போது நாளைய தினம் ஆரம்பம் செய்வது சிறந்தது. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பம் செய்வது சிறந்தது. நாளைய தினம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, வெண்மை நிற மலர்களை வந்து ஒரு மாலையாக கட்டி அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யணும். நாளைய தினம் சமர்ப்பணம் செய்து வெண் பொங்கல் அல்லது சர்க்கரை பொங்கல். சர்க்கரை பொங்கல் அப்படின்னு கேட்டால் பார்த்தா சர்க்கரையை போட்டு தான் பொங்கல் செய்யணும், வெல்லம் போட்டு பொங்கல் செய்யக்கூடாது. அப்படி சர்க்கரை பொங்கல் செய்து அதில் நெய் கொஞ்சம் அதிகமாக போட்டு முந்திரி திராட்சை இதெல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு அம்பாளுக்கு நாளைய தினம் நைவேத்தியமாக வச்சுட்டு இதே பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணிக்கணும். அந்த குங்குமத்தை குங்குமச்சமில்ல பத்திரமா எடுத்து வச்சு தினம்தோறும் நீங்கள் வந்து குங்குமமாக, அதாவது திலகமாக நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக அம்பாளினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் பெற்றது அந்த குங்குமம். இதை தினந்தோறும் நீங்கள் வைப்பதினால உங்களுடைய மனசு வந்து நல்ல நிலையில் இருக்கும். இதன் மூலமாக எதை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவு ஏற்பட்டு பணவரவு அதிகரித்து கடன்கள் முழுவதும் அடையும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.